ஹலோ குட்டீஸ், என்னோட சேனலில் பார்க்குற உங்களை நான் இந்த வீடியோவில் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உயிரெழுத்துக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ, அக். அக் ஆயுத எழுத்து. ஆ அம்மா, அரசன். ஆ ஆடு, ஆமை. இ இலை, இஞ்சி. ஈ ஈசன், ஈ பூச்சி. உ உரல், உடுக்கை. ஊ ஊதல், ஊஞ்சல். எ எலி, எறும்பு. ஏ ஏணி, ஏவுகணை. ஐ ஐந்து, ஐங்கோணம். ஒ ஒட்டகம், ஒலிபெருக்கி. ஓ ஓடம், ஓணான். ஔ ஔவை, ஔடதம். அக் எஃகு கத்தி, எஃகு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே குட்டீஸ், பாய்.